ஒருவர் மீது ஆதிக்கம் செலுத்துவது என்பது வேறு, அதிகாரம் ச அதாவது சர்வாதிகாரம் செலுத்துவது என்பது, ஆதிக்கத்தை அடிப்படையாக கொண்டு அதிகாரம் செலுத்துவது என்பது வேறு, சர்வாதிகாரத்தை செலுத்துவது என்பது வேறு. ஒருத்தரை அடிமைப்படுத்துகிற நோக்கத்தில் வெளிப்படுவது தான் சர்வாதிகாரம். ஆதிக்கம் என்பது, ஆணாதிக்கம் என்பது வேறு, ஆண் சர்வாதிகாரம் என்பது வேறு. ஆண் ஆணாதிக்கத்தில் அன்பு இருக்குது. ஆனால் வந்து ஆணாதிக்கத்தில் அன்பு, அக்கறை, பாசம் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து சர்வாதிகாரத்தில் வந்து அன்பு, பாசம், அக்கறை எதுவுமே இல்லை. அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் மேலோங்கி இருக்கிறது. அதனால் வந்து ஆதிக்கத்திற்கு ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட வேண்டும். யாராவது ஒருத்தருக்கு ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ கட்டுப்படணும். ஆனால் சர்வாதிகாரத்துக்கு கட்டுப்படக்கூடாது. சர்வாதிகாரம் என்பது யாரை கட்டுப்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய சுதந்திரத்துக்கு சுதந்திரத்தை அனுமதிக்காது. அவர்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே அது விரும்பும். அதனால் வந்து ஆணாதிக்கம் என்பது ஏற்புடையது. ஆண் சர்வாதிகாரத்தை தான் நம்ம ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி பெண்கள் வந்து ஆணாதிக்கத்திற்கு உதவி, ஆண அங்கே வந்து ஆண்களிடம் ஆதிக்கம் இருந்து ஆதிக்க உணர்வு இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் வந்து அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. ஆனால் வந்து சர்வாதிகார உணர்வு இருக்குது அந்த ஆணாதிக்கத்தில். ஆணாதிக்கம் இல்லை, ஆணிடத்தில் ச ஆதிக்க உணர்வு இல்லை, சர்வாதிகார உணர்வுக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பெண்கள் உடன்படக்கூடாது. அடிமைப்படுத்துகிற நோக்கம் இருக்கிறது. அந்த ஆணின் உணர்வில் சர்வாதிகார உணர்ச்சி, அந்த உணர்ச்சியில் அடிமைப்படுத்துகிற நோக்கம் இருக்கிறது. ஆதலால் சர்வாதிகார உணர்ச்சிக்கு ஒரு பெண் உடன்படக்கூடாது. இது வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களும் பெண்களும் கவனிக்க வேண்டிய விஷயம். இது இயற்கை. பெண்கள் ஆண் பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துவது வந்து என்பது இயற்கைக்கு முரணான ஒரு நடைமுறை தான். இயற்கைக்கு முரணான நடைமுறையை வைத்து கொண்டு தான் நாம் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயந்திர அறிவியல் உலகம் இருக்கின்ற வரைக்கும் இந்த இயற்கைக்கு முரணான நடைமுறையான பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிற நடைமுறை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும். அப்போவே இந்த ஆதிக்க உணர்வும் ஆண் பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிற அந்த ஆதி அந்த உணர்வு என்பது செயலிழக்கும். அதன் பிறகு பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டிய அவசியம் ஆண்களுக்கு இல்லை, அதற்கு உடன்பட வேண்டிய அவசியமும் பெண்களுக்கு இல்லை. நம்ம வந்து இன்னும் பாதுகாப்பான எளிமையான எளிதான ஒரு உலகத்துக்குள்ளே போக போகிறோம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எனும் எளிதான ஒரு உலகிற்குள் நாம் போக போகிறோம். அங்கே போகும்போது ஆண் பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே வாழ்க்கை எளிதானது, அது ஆபத்து இல்லாதது, பாதுகாப்பு நிறைந்தது, மகிழ்ச்சியானது. அதனால் வந்து ஆண்கள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த வாழ்க்கை முறையை பெண்களிடம் விட்டுவிட்டு பெண்களின் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட துவங்கி துவங்கி விடுகிறான், ஓய்வெடுக்க ஆரம்பித்து விடுகிறான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பெரிய பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு அந்த பொறுப்பை பெண்களிடம் கொடுத்துவிட்டு இப்பொழுது அவன் ஓய்வெடுக்க ஆரம்பித்து விடுவான். ஓய்வெடுக்க ஓய்வெடுனா ஓய்வுன்னா தூ தூங்கிட்டு இருக்க போகிறான்னு இல்லை. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து ஆண்களை வந்து ஆதிக்கம் செலுத்தி வேலை வாங்குவாங்க. அது எளிதான வேலையாக தான் இருக்கும். க கண்டிப்பாக கஷ்டப்படுத்துகிற, இப்போ ஆண்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் பெண்கள் வந்து ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். பெண்கள் வந்து தங்களையும் ஆண்களையும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான் ஆண்கள் மீது பெண்கள் ஆதிக்கம் செலுத்துவதற்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அது காரணமாக இருக்கும். அதனால் வந்து அங்கே தான் வந்து அந்த உலகிற்காக இன்னும் ஒரு இருபது வருஷம் காத்திருக்கணும், அவ்வளோதான். இருபது வருஷத்துக்கு பிறகு நம்முடைய இயக்கங்கள், அதாவது கடந்த ஒரு மூவாயிரம் வருஷமாக நமக்கு இருந்த ஏக்கங்கள் எல்லாமே, கவலைகள் எல்லாமே தீந்துடும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த காலத்திற்காக நாம் காத்திருப்போம்.